தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் கிறிஸ்தவர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? நீதி நிமித்தம் துன்பப்படுபவர்கள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே நீதியை நிலைநாட்ட வேண்டியது, நீதி நேர்மையை நிலைநாட்ட வேண்டியது நம்முடைய கிறிஸ்தவர்களுடைய ஒவ்வொரு கடமையாகும், ஒவ்வொருவருடைய கடமையாகும். வருகிற சட்டசபை தேர்தல் திமுக, அண்ணா திமுக, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி உள்ளது. இடையிலே பாரதிய ஜனதா கட்சியும் உள்ளது. கிறிஸ்தவர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? திமுகவுக்கு வாக்களிக்கலாமா? கடந்த நான்கரை ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில் உள்ளது. மக்களுக்கு சொல்லிக் கொள்ளும்படியாக எந்த ஒரு திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை. கோடி கோடியாக கருணாநிதி குடும்பத்தினர் கொள்ளையடித்து சொத்து சேர்த்துள்ளனர். தமிழ்நாட்டை சுடுகாடாக்கிவிட்டனர். தமிழ்நாட்டு கஜானாவை காலியாக்கிவிட்டனர். தமிழகத்துக்கு தமிழ்நாட்டின் மீது ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கடனை ஏற்றி வைத்துள்ளனர். மகளிருக்காகவோ, இளைஞர்களுக்காகவோ, முதியவர்களுக்காகவோ, தொழிலாளர்களுக்காகவோ, ஆசிரியர்களுக்காகவோ, இஸ்லாமியர்களுக்காகவோ, முஸ்லிம்களுக்காகவோ எந்த ஒரு திட்டத்தையும் இந்த திமுக அரசு கொண்டு வரவில்லை. ஆகவே திமுகவுக்கு கிறிஸ்தவர்கள் வாக்களிக்க கூடாது. நாங்க பரம்பரை திமுக அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க கிறிஸ்தவர்களாக இருந்தால் தயவு செய்து அந்த பரம்பரை திமுக அப்படிங்கிற சட்டையை தூர வீசிட்டு நீங்க வந்து புதிய ஒரு வாக்காளராக மாறி நீதி நியாயத்தை பார்த்து வாக்களிக்கணும். அதிமுகவுக்கு வாக்களிக்கலாமா? அது கோடி கோடியா கொள்ளையடிச்ச கட்சி. அதன் பொதுச் செயலாளராக இருந்த செல்வி ஜெயலலிதா முன்னாள் முதலமைச்சருக்கே நீதிமன்றம் சிறை தண்டனை விதிக்க விதிச்சிருச்சு. அதை சசிகலா குடும்பத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டை கோடி கோடியா கொள்ளையடிச்சு சுரண்டிட்டாங்க. அந்த கட்சியை சார்ந்த ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி மேலெல்லாம் வந்து இன்னைக்கு அமலாக்கத்துறை வழக்குகள் உள்ளன. ஆக அதிமுகவும் திமுகவும் சளைத்தவை அல்ல கொள்ளையடிப்பதற்கு. காங்கிரஸ் அது செத்துப்போன ஒரு பாம்பு. அது ஆர்எஸ்எஸ் ஓட பி டீம் தான் சொல்லணும். பிஜேபியோட பி டீம் தான் காங்கிரஸ். இந்தியாவில ஆர்எஸ்எஸ் ஆரம்பிக்கிற வரைக்கும், அதாவது இந்திய பாகிஸ்தான் சுதந்திர பிரிவினை நடக்கிற வரைக்கும் காங்கிரஸ் ஒரு ஆர்எஸ்எஸ் மாதிரி தான் நடந்துச்சு. இந்துத்துவா தான் அந்த கொள்கையா இருந்துச்சு. காங்கிரஸுடைய கொள்கை பிடிக்காம தான் காங்கிரஸ்ல இருந்து முஸ்லீம் லீக் அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாச்சு அவங்க தனிநாடு கேட்டு போனாங்க. காங்கிரஸ் மறைமுகமாக இந்துத்துவாவை ஆதரிக்கிறது, அதான் உண்மை. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி அது மனித குலத்துக்கு எதிரான கட்சி. மதத்தின் பெயரால் மக்களை துண்டாடி கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் விஜய் ஒரு துணிச்சல் மிக்க தலைவர் கிடையாது. கரூர் விஷயம் ஒரு சின்ன விஷயத்துக்கே போய் பிஜேபி போய் சரண்டர் ஆயிட்டாப்ல.
பிஜேபி கிட்ட கூட்டணி பேசிக்கிட்டு இருக்காப்புல. என் மேல வழக்கு பதிவு செய்யாதீங்க ஐயா கா சாமின்னு காலை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு இருக்காப்புல. ஆக தமிழக வெற்றி கழகமும் நிரா நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு கட்சி. இன்னைக்கு துணிச்சலோட தமிழ்நாட்டு அரசு திமுக அரசு செய்கிற அவலங்களை எல்லாம் பட்டியல் போட்டு மக்கள் பிரச்சனைகளுக்காக வேண்டி போராடிட்டு இருக்கவர் நாம் தமிழர் கட்சி தலைவர் செந்தமிழன் சீமான். இளைஞருக்காக அவர் டிஎன்பிஎஸ்சி போராட்டம் நடத்தினாரு. ஆடு மாடுகள் அனைத்து உயிரினங்களுக்கு வாழ்வுரிமைக்காக வேண்டி போராட்டம் நடத்தினாரு. மலைகளை பாதுகாக்கணும், கனிம வள கொள்ளை நடக்குது, அதுக்காக வேண்டி மலைகளுக்காக ஒரு மாநாடு நடத்தினாரு. சுற்றுச்சூழலை பார்க்கணும், அப்படி பாதுகாக்கணும்ட்டு மரங்களுக்காக ஒரு மாநாடு நடத்துறாரு. தண்ணீரின் அவசியத்தை வலியுறுத்தி தண்ணீர் மாநாடு நடத்துறாரு. அடுத்தது கடலம்மா மாநாடு, மீனவர்களுக்காக தூத்துக்குடியில மாநாடு நடத்துறாப்புல. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பொதுமக்களுக்காக வேண்டி பொது பிரச்சனைகளுக்காக வேண்டி போராட்டம் நடத்தி இருக்கவர் செந்தமிழன் சீமான். ஆக கிறிஸ்தவர்கள் சீமானுக்கு வாக்களிக்க வேண்டும். நீங்க சீமானுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் வந்து சும்மா அச்சுறுத்துறது, கவனச்சிதறலை ஏற்படுத்துறது. சீமானுக்கு ஓட்டு போட்டா சீமான் தான் வருவாப்புல. சீமானுக்கு ஓட்டு போட்டா எப்படி பிஜேபி வரும்? சீமானுக்கும் பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்? கிடையவே கிடையாது. சீமானுக்கு ஓட்டு போட்டா சீமான் தான் வருவாப்புல. சீமானுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி உள்ள வந்துரும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அச்சுறுத்துவாங்க, கவனச்சிதறலை ஏற்படுத்துவாங்க. அவங்களெல்லாம் அவங்களுடைய பேச்செல்லாம் தூர வச்சுட்டு கிறிஸ்தவர்கள் சீமானுக்கு வாக்களிக்கணும். ஒரு வாய்ப்பு கொடுங்கள் சீமானுக்கு, அவர் தமிழ்நாட்டை தலை நிமிரச் செய்வார்.